Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி ஒரு சூப்பர் டைஜஸ்டிங் ஃபுட் வெத்தலை ரசம் பார்க்கலாம். ஒரு சின்ன ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் தனியா போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். 2 வெத்தலைங்க காம்பு எடுத்துகிட்டு சேர்த்திக்கிட்டோம். இது சரியாக இருக்கும் 2 பேருக்கு. அது ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அது வடித்து வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். அப்புறம் இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி கரைச்சி விட்டுக்கலாம். அப்படியே ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். கம்மியாகவே போதும் ரசத்துக்கு, நிறையெல்லாம் எண்ணெயாக மிதக்கும், கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ ஒரு 2 சீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 மிளகு, சாரி வெந்தயம் போட்டுக்கலாங்க. பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகா சேர்த்திக்கிறேன். தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. குட்டீஸ் இருக்கலாம், நான் கம்மியாக யூஸ் பண்ணுறது. இப்போ ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்திக்கலாங்க. மிளகு, சீரகம், பூண்டு, வெத்தலை அரைச்சது சேர்த்தியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். நல்லா வந்து கிளறி விட்டுறேன். அவ்வளோதாங்க, ரசம் வேலை முடிஞ்சிச்சு. நம்ம கரைச்சி வச்சோம்ல புளி தக்காளி, அதை இப்போ ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸியானது தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, ஊற்றிட்டோம். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துட்டு புளி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் அப்படியே விட்டேன். முக்கியமானது தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்திக்கிறேங்க. நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். நல்லா நுரக்கட்டி வந்தாவே போதும், ரசம் ரெடி. பாருங்கள், நுர கட்டிகிட்டே இருக்குது. பாருங்க, இது ஓகே. இந்த ஸ்டேஜ் ஓகே, ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரசம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு திம்முன்னு இருக்குது அப்படின்னா இந்த ரசம் சாப்பிட்டோம்னா சரியாயிரும். வேறு பாத்திரத்துக்கு ஊற்றியாச்சு. அதே மாதிரி பசி எடுக்கலை அப்படிங்கும்போது இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோம் நல்லா பசி எடுக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஜீரணமாகி நல்லா சாப்பிடுவாங்க. So thank you for வாட்சிங். Let's make a healthy future. Bye, see you again.